ஒரு மனிதனை பக்குவப்படுத்துவதற்கு ஓர் இடம் இருக்கிறது என்றால் அது குடும்பம்தான். சிக்கல் இருந்தால்தான் பக்குவப்பட முடியும். குற்றாலத்திலிருந்து தண்ணீர் வருகிறது. அது மூலிகை கலந்த தண்ணீர். எவ்வளவு சுவை! எப்படி அந்த சுவை மென்மை வந்தது? அது ஒவ்வொரு பாறையாக இடிபட்டு இடிபட்டு வர வர அடிபட அடிபடதான் அதன் சுவையும் பக்குவமும் வந்தது. ஒரு மனிதன் பக்குவப்பட வேண்டுமென்றால் குடும்பம்தான் பக்குவப்படுத்த முடியும். இங்கேதான் ஒரு மனவள கலைஞன் அல்லது ஒரு யோகி தன்னை எப்படி பக்குவப்படுத்திக் கொள்வது என்று சிந்திப்பது அவசியம். குடும்பத்தில் முக்கியமாக நாம் பிறரை பற்றி குறை பேசக்கூடாது. நோ கமாண்ட், யாருக்கும் கட்டளை போடக்கூடாது. நீ இதை செய், நீ இதை செய்யாதே என்று கட்டளை போடக்கூடாது. நாம் சும்மா இருந்து கொண்டு அடுத்தவர்களை ஏவக்கூடாது. நீங்களே செய்யுங்கள். உதவிக்கு யாராவது வருவார்கள். உங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்கள். நாலடியார் பாடல் ஒன்று. தன்னால் முடிவதை தானாற்றி செய்கலார் பின்னை ஒருவரால் செய்வித்தோம் என்றிருத்தல் செந்நீர் அருவி மலைநாட பாய்போ வெந்நீரில் ஆடாதார் தீ. அதாவது ஒருவன் வெந்நீரில் குளிப்பதற்கே பயப்படுவான், அவன் போய் எப்படி தீயில் குதிப்பான்? அந்த நிலைமையில்தான் நாம் இருக்கிறோம். நாம் யாரையும் கமாண்ட் பண்ணக்கூடாது. கணவன் மனைவியிடமோ, மனைவி குழந்தையிடமோ அல்லது கணவனிடமோ கமாண்ட் பண்ணக்கூடாது. நமது கருத்துக்களை எல்லாம் மற்றவர்கள் மேல் திணி திணிக்க நினைக்கிறோம். அது முடியாது. இந்த பூமியில் எழுநூறு கோடி மக்கள் இருக்கிறார்கள் என்றால் எழுநூறு கோடி கருத்துக்கள் இருக்கும், எழுநூறு கோடி திறமை இருக்கும். உங்கள் கருத்தை பிறர் மேல் திணிக்கும் போது அவர்களது திறமை வெளியே வருவதில்லை. நீங்கள் எப்பொழுது அடுத்தவர்களை கமாண்ட் பண்ணுவதை விடுகிறீர்களோ அன்றே அவர்களிடம் இருந்து வருகிற அன்பின் தன்மையும் அன்பும் பெருகும். நீங்கள் என்ன கொடுக்கிறீர்களோ அதுதான் திரும்ப வரும். இதுதான் இயற்கை நீதி, law of nature. நீங்கள் அடுத்தவர்களுக்கு அன்பை கொடுங்கள், அதுவே உங்களுக்கு திரும்ப வரும். என்ன கொடுக்கிறீர்களோ அதுவே திரும்ப வரும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தன்மையில் இருக்கிறார்கள். அந்தந்த தன்மையில் அவர்களை விட்டுவிட்டால் போதும். எல்லா குழந்தைகள்.